ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அந்த விஷ வண்டை எடுத்து ஈஸ்வரி வாயில கடிக்க விடணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஏதோ தான் உத்தம பிள்ளைய பெத்து வச்சிருக்கிற மாதிரி போஸுக்கு அவ்வளவு வக்காலத்து வாங்கி ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்கு. வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்தா ஈஸ்வரி சொல்றதான் நம்புறாங்க. இந்த முட்டாள் அமைச்சர் ராஜாங்கமும் பார்த்தா ஈஸ்வரி சொல்றதையே நம்புறாரு. ஏ சேது, நீ சொல்றது எதுவுமே நம்புற மாதிரி இல்ல, போய் ஓரமா நில்லு, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்றாரு. அப்பதான் ஈஸ்வரி, இங்க பாரு சேது, நீ உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன்னா நீ வாழ்ந்துட்டு போ, அதுக்கு மாமா கிட்ட உன் பொண்டாட்டி நல்ல பேர் வாங்கணும், மாமாவே தான் வாயால வந்து சேது சேது நீ தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழணும்னு சேது அப்படின்னு அவர் சொல்றதுக்காக இப்படியெல்லாம் வந்து என் பிள்ளை கஷ்டப்பட்டு எடுத்த மருந்த இவ எடுத்தான்னு சொல்லாத. காட்டுக்குள்ள மயங்கி கிடந்தவளை நீதான் தூக்கிட்டு வந்த, காட்டுக்குள்ள மயங்கி கிடந்தவ எப்படி மருந்து எடுக்க முடியும்? எங்கேயோ கடந்து ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு வந்து அதுவும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்க, அவங்களும் நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளா? என் புள்ளதான் கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்தான், அதுவும் சரியான நேரத்துக்கு வந்தான். கொஞ்சம் கூட நேரம் தப்பி இருந்தா கூட இந்நேரம் மாமா உசுரோட நின்றுக்க முடியாது. மாமா இம்புட்டு தூரம் உசுரோட நிக்கிறாருன்னா அதுக்கு காரணம் என் புள்ளதான். என் புள்ள எடுத்துட்டு வந்த மருந்த தமிழ்ச்செல்வி எடுத்துட்டு வந்தான்னு சொல்லி எல்லாருக்கும் அதுலயும் பூ சுத்தலான்னு பாக்குறியா, போ சேது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் சேதுக்கும் தமிழுக்கும் பார்த்தா பயங்கரமா கோவம் வருது. அம்புட்டு ஆதாரத்தையும் காமிச்சாச்சு, யாரும் நம்புற மாதிரியும் தெரியல, ராஜாங்கமும் நம்ப மாட்டேங்கிறாரு. என்ன பண்றதுன்னு சேது யோசிக்கிறாரு. இதுக்கு ஒரே வழி கடைசியா வண்டு எடுத்துட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சேது முடிவு பண்ணிடுறாரு. அப்பா ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இப்ப என்ன சேது உனக்கு, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, போஸுக்கும் காவியாவுக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், ஒரே ஒரு நிமிஷம்பா எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா வண்டு எடுத்துட்டு வராரு. என்ன சேது பண்ணிக்கிட்டு இருக்க, இது கடுமையான விஷம் வாய்ந்த வண்டாச்சு, இந்த வண்டை எதுக்கு எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், எனக்கு வேற வழி தெரியலப்பா, அந்த வண்டை வச்சுதான் நான் சில உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஈஸ்வரிக்கு பார்த்தா பகீர் பகீர்னு இருக்கு. ஐயோ இந்த வண்டு தானே கடிச்சிச்சு, ஐயோ இந்த சேது என்ன பண்ண போறான்னு தெரியலையே, டேய் சேது என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், சின்னம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், சேது பார்த்தா அந்த பாட்டில்ல வண்டை எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த வண்டை எடுத்துட்டு வந்துட்டு போசு மேல பார்த்தா கடிக்க விட்டுறாரு. போசும் பார்த்தா வலி தாங்க முடியாம ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு கிடக்கவும், சேது சேது என்ன சேது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ராஜாங்க அப்பத்தா வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா சேது பண்றத தப்புன்னு சொல்லி சேதுவை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா மாமா, என்ன மாமா அம்புட்டை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என் பிள்ளைய வண்டு கடிச்சிருச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கையில போஸ் பார்த்தா மயங்கி கீழேயே விழுக ஆரம்பிச்சிடறான். போஸு போஸு என்னாச்சு போஸு, போஸு கண்ணு முழிச்சு பாரு போஸு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா கதறிக்கிட்டு இருக்கு. அம்மா அம்மா எனக்கு படபடன்னு வருதுமா, மூச்சு விட முடியலம்மா, மூச்செல்லாம் திணறுதுமா அப்படின்னு சொல்லிட்டு போஸு பார்த்தா திணறவும், ஐயோ போஸு போஸு சேது என்ன சேது பண்ணிக்கிட்டு இருக்கு, இப்ப என் பிள்ளைய காப்பாத்தணுமே, வைத்தியரே என் பிள்ளைக்கு வைத்தியம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவோ அப்பதான் பார்த்தா சேது, வைத்தியரே நான் சொல்ற தட்டிக்கு நீங்க ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க பாருங்க சின்னம்மா, உங்களுக்கு நல்லாவே தெரியும் போஸு மருந்தை எடுத்துட்டு வந்தானா வரலையான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் தானே. போஸு நீ வாயை திறந்து உண்மையை சொன்னாதான் இந்த வைத்தியர் உனக்கு வைத்தியம் பாப்பாரு. அப்படி அவர் வைத்தியம் பார்க்கலேன்னு வையி, நீ எந்த நாட்டுக்கு போனாலும் சரி இந்த வண்டுக்கடிக்கான மருந்து எங்கேயும் கிடையாது, ஒழுங்கா மரியாதையா உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் ஈஸ்வர் என்ன பண்றதுனே தெரியல. போஸோடைய உசுரா இல்ல ஒரு கோடியா அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி யோசிச்சு பாக்குது. ஐயோ போஸ் இப்படி சாக கிடக்கானே, மாமா ஏதாவது சொல்லுங்க மாமா, அந்த வைத்தியரை வைத்தியம் பார்க்க சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் ராஜாங்கம் வைத்தியரே வைத்தியம் பாருங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும் வைத்தியரே அப்படின்னு சொல்லிட்டு சேது மிரட்டவும் வைத்தியரும் பார்த்தா அமைதியா நிக்கிறாரு. இங்க பாருங்க ஐயா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கிறாதீங்க, என் பொழப்பு வைத்தியம் பாக்குறதான், ஆனா ஒருத்தவங்களுடைய உழைப்ப திருடுனது இந்த பையன், இந்த பையன் திருடுன அப்படின்றதுக்கு ஆதாரம் என் பொண்ணுதான், என் பொண்ணு சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பொண்ணு பொய் சொல்லல, இந்த பையன் உண்மையை சொன்னா மட்டும்தான் நான் வைத்தியம் பார்ப்பேன், இந்த பையன் உண்மையை சொல்ற தட்டிக்கும் நான் வைத்தியம் பார்க்க மாட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லி வைத்தியரும் பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், இங்க என்னதான் நடக்குது எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா தலையில கையை வச்சுட்டு கீழே உட்காரவும், மாமா என் புள்ள மாமா, மாமா என் புள்ள வாயிலிருந்து நுரையா தள்ளுது மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் கதறவும் அப்பதான் பார்த்தா போஸு உசுறுதான் முக்கியம், ஒரு கோடி முக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அம்மா எல்லா உண்மையும் சொல்லிருமா, என்னால முடியலம்மா, நான் செத்து போயிருவேன் போலமா அப்படின்னு சொல்லிட்டு போஸு கடந்து மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கவோ அப்பதான் ஈஸ்வரி பார்த்துட்டு அம்மா உண்மையை சொல்லிருமா அப்படின்னு சொல்லி சித்ராவும் சொல்லவும் எல்லாரும் பாக்குறாங்க. என்னடி உண்மையை சொல்ல சொல்றீங்க, என்ன உண்மை அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் கேட்கவும் அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, அத்தை மாமா எங்களை மன்னிச்சிருங்க, என் பிள்ளையோட உசுரை காப்பாத்த சொல்லுங்க, வைத்தியரை என் பிள்ளையோட உசுரை காப்பாத்துங்க, நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க பாருங்க சின்னம்மா உண்மையை சொன்னா மட்டும்தான் வைத்தியர் வைத்தியம் பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லவும், சரி நான் உண்மையை சொல்லிடுறேன், எனக்கு என் பிள்ளையோட உசுறு தான் முக்கியம் மாமா, போசு மருந்து எடுத்துட்டு வரல, தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்துட்டு வந்தா, தமிழ்ச்செல்வி மருந்து எடுத்துட்டு வரையில அவ தலையில கட்டையை வச்சு அடிச்சு அவளை மயக்கமாக்கிட்டு அவகிட்ட இருந்து மருந்தை தான் போஸ் எடுத்துட்டு வந்தான். அவ எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க உசுறு பொழைச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவன் இந்த விஷயத்தை என்கிட்டயே சொன்னான். இதுதான் மாமா உண்மை, சேது சொல்றதுதான் உண்மை. ஐயா வைத்தியரே என் பிள்ளைக்கு வைத்தியம் பாருங்க, நான் தான் உண்மையை சொல்லிட்டேல, நான் வச்சிருக்கிறதே ஒத்த ஆம்பளை பிள்ளை, எனக்கு என் பிள்ளை தான் முக்கியம், என் பிள்ளையோட உசுறு தான் முக்கியம், என் பிள்ளைய மட்டும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கடந்து கதறு கதர்னு கதறிக்கிட்டு இருக்கு. அப்புறம் தான் சேது வைத்தியரே வைத்தியம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் வைத்தியரும் பார்த்தா அந்த வண்டுக்கடிக்கான மருந்தை கையோட எடுத்துட்டு வந்திருக்காரு. போஸுக்கு அந்த வண்டுக்கடிக்கான மருந்து கொடுக்கறாரு.
கொஞ்ச நேரத்திலே பார்த்தா போஸுக்கு மயக்கமும் தெளிஞ்சிருது. அப்பதான் ராஜாங்கோ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம அமைதியா உட்கார்ந்திருக்காரு. என்னப்பா அமைதியா இருக்கீங்க? தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்துட்டு வந்தா, இப்பயாவது உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சா? போஸ் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.